இலங்கையில ஒரு மாற்றமே நடக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த இலங்கை மக்கள் எல்லாருக்குமே ஒரு முடிவு வந்தாச்சு. ரொம்ப எதிர்பார்ப்புக்கு மத்தியில ஜனாதிபதி தேர்தல் முடிவுக்கு வந்திருக்கு. newsnow வியூவர்ஸ்க்கு வணக்கம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இலங்கையில 9வது ஜனாதிபதி தேர்தல் ரொம்ப அமைதியான முறையிலையும் வெற்றிகரமான முறையிலையும் நடந்து முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியா இடதுசாரி கொள்கைகளை கொண்ட ஒருத்தர் ஜனநாயக முறையில மக்களால தெரிவு செய்யப்பட்டிருக்காரு. கடந்த காலங்களில் கோவிட் அப்புறம் பொருளாதார சிக்கல்னு பல வேதனைகளை அனுபவிச்சு வந்த இலங்கை மக்கள் எப்படா இப்படி ஒரு தேர்தல் வரும், ஊழல் இல்லாத ஒரு குடும்ப ஆட்சி இல்லாத ஒரு தலைவரை தெரிவு செய்யலாம் அப்படின்னு வெயிட் பண்ணி 57 லட்சம் பேர் வாக்களிச்சு அனுரகுமார திசாநாயக்கவை தெரிவு செய்திருக்காங்க. நடந்து முடிஞ்ச இந்த ஜனாதிபதி தேர்தலில் சில முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச பிறகு பதவி பிரமாணம் ரொம்ப சிம்பிளா நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாம வழமைக்கு மாறா எந்த ஒரு வெற்றி கொண்டாட்டங்களும் பெருசா நடக்கல. பொதுவா தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் போதே அந்த தொகுதியில் இருக்கிற ஆதரவாளர்கள் பட்டாசு கொளுத்தி பெருசா ஆரவாரம்லாம் செய்வாங்க. ஆனா இந்த முறை அப்படி எதுவுமே நடக்கல. இது ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோடுகள்ல எங்க பார்த்தாலும் குப்பை கூளமா பட்டாசு தூசுகளா மாறி இருக்கும், காத்து மாசுபாடா காணப்பட்டிருக்கும், வாகன நெரிசல் ஏற்பட்டிருக்கும். ஆனா அதெல்லாம் இந்த முறை எதுவுமே நடக்கல. இலங்கையில 9வது ஜனாதிபதி தேர்தல் அமைதியான முறையில வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு. ஜனாதிபதியா பதவியேற்றிருக்கிற அனுரவுக்கு இதுவும் கூட ஒரு வெற்றியாகவே கருதப்படுது. பல தோல்விகளுக்கு பிறகு ஜேவிபிக்கு கிடைச்சிருக்கிற ஒரு மகத்தான வெற்றின்னு சொல்லலாம். கொழும்பு, ஹம்பாந்தோட்டை, கம்பஹா உட்பட முக்கியமான தேர்தல் மாவட்டங்கள்ல அனுரகுமார திசாநாயக்க முதலிடம் பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம நுவரெலியா, பதுளை, யாழ்ப்பாணம், வன்னி, மட்டக்களப்பு, திகாமடுல்ல, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களையும் சஜித் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதோட இந்த ஜனாதிபதி தேர்தலில் 79.46 வீதமான வாக்களிப்பு நடந்திருக்கு. 3,00,300 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருக்குது. போன ஜனாதிபதி தேர்தல்களில் விட இந்த முறை கொஞ்சம் அதிகமாகவே வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதிக தடவைகள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருக்கிற சிறிதுங்க ஜெயசூரியவுக்கு 8,954 வாக்குகள் கிடைக்கப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட் தான். அப்புறம் UNP ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் டம்மி வேட்பாளராக களமிறக்கப்பட்ட ரணிலோட ரொம்ப விசுவாசியான KK Piyadasa அவங்களுக்கு 46,543 வாக்குகளோட அவர் 7வது இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. சரி, இதெல்லாமே வந்து ஜனாதிபதி தேர்தலில் நடந்த சில விஷயங்கள், முக்கியமான பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மக்கள் நினைச்ச மாதிரி அனுரகுமார ஜனாதிபதியா வந்துட்டாரு. இதுக்கு பிறகு என்ன நடக்க போகுதுன்னு தான் நாங்க பார்க்க போறோம். மாற்றம், அதாவது இலங்கையில ஒரு மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு மக்கள் தெரிவு செய்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பல சவால்கள் காணப்படுது. ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க பதவி ஏற்றிருக்கிற நிலையில எதிர்கால அரசியல் திட்டங்கள்ல பாரிய மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறதா இலங்கையில இருக்கிற அரசியல் ஆய்வாளர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு பாராளுமன்றத்துல மூணே மூணு இடங்கள் மாத்திரம்தான் காணப்படுது. அந்த 3 இடங்களை வச்சுக்கிட்டு தான் அனுரகுமார திசாநாயக்க இப்படி ஆட்சியை தொடர்வார் அப்படின்ற கேள்வி இப்ப இருக்கிற மக்கள் மத்தியில பரவலாக காணப்பட்டிருக்கு. அனுரகுமார திசாநாயக்க அடுத்து என்ன செய்ய போறாரு அப்படின்றதான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இலங்கை பாராளுமன்றத்துல மொத்த உறுப்பினர்களோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா 225. இவங்கள 196 மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் ஆணை ஊடாகத்தான் 29 பிரதிநிதிகள் தேசிய பட்டியல் ஊடாகவும் தான் தெரிவு செய்யப்படுறாங்க. இது வந்து இலங்கை அரசியல் சட்டத்திட்டங்களோட ஒரு வளமையான ஒரு விஷயம். இந்த நிலையில ஆட்சியில் இருக்கிற கட்சி ஆக குறைஞ்சது 113 உறுப்பினர்களை தன் வசப்படுத்தணும்ன்றது ஒரு கட்டாயம். நாடாளுமன்றத்துல தேசிய மக்கள் சக்திக்கு 3 உறுப்பினர்கள் மாத்திரமே காணப்படுறாங்க. அதோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோட சேர்த்து பாராளுமன்றத்துல முழுமையான 4 மக்கள் பிரதிநிதிகள் மாத்திரமே காணப்படுறாங்க. இந்த நிலையில சட்ட மூலம் அப்படின்ற ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்தா நிறைவேற்றுவதற்கு பெரும்பான்மை அவசியம் அப்படின்ற நிலையில தேசிய மக்கள் சக்திக்கு அவ்வாறான ஒரு பெரும்பான்மை இல்லை. அதே மாதிரி தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்குற வகையில எந்த ஒரு கட்சியும் இப்போ பாராளுமன்றத்துல இல்ல. இவ்வாறான ஒரு பின்னணியில பாராளுமன்றத்துல பெரும்பான்மை இல்லாம ஆட்சியை கொண்டு நடத்துறது ஒரு பாரிய சிக்கலை ஏற்படுத்தும்னு அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. தேசிய மக்கள் சக்தியில இப்போ இருக்கிற 4 பேரும் இதுக்கு பிறகு அமைச்சர் பதவிகளை பங்கிட போறாங்க. அமைச்சோட செயலாளர்கள் ஊடாக தீர்மானங்களை முன்னகர்த்துவாங்க. அமைச்சின் செயலாளர்கள் இந்த 4 பேருக்குமே பொறுப்பு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுக்கு பிறகு 45 நாட்களுக்குள்ள பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு காலப்பகுதியில சட்ட மூலம் ஒன்றை கொண்டு வந்தாலும் அதை நிறைவேற்ற முடியாத நிலைமை காணப்படும். ஏன்னா தேசிய மக்கள் சக்திக்கு இப்போ இருக்கிற பாராளுமன்றத்துல பெரும்பான்மை இல்லை, வெல்ல வேண்டிய கட்டாயம் இவங்களுக்கு இருக்கு. இப்ப இருக்கிற பாராளுமன்றத்துல கூட்டணி சேராது இருக்கிற ஒரே ஒரு கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கட்சி மாத்திரம்தான். இனி வரும் காலத்திலையும் நாங்க யாரோடையும் இணைஞ்சு கூட்டணியா போட்டியிட போறது இல்லைன்னு ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறாங்க. என்னவா இருந்தாலும் 113 ஆசனங்களை பாராளுமன்றத்துல கைப்பற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் காணப்படுது. ஓவராலா நாங்க பார்க்கும்போது ஜனாதிபதி ஒருவர் வின் பண்ணதுக்கு அப்புறம் அவரோட அரசாங்கங்கள் அமைவதுதான் வழக்கமாக இருந்துச்சு. 57 லட்சம் வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றதை போல நாடாளுமன்றத்திலையும் பெரும்பான்மையை பெற வாய்ப்புகளை எடுக்க முயற்சிப்பாங்க. ஆனா அந்த அளவு வாக்குகளை எடுக்கிறது நிச்சயமாகவே ஒரு பெரிய சவாலா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி சேர வேண்டிய கட்டாயம் வரும். பெரும்பான்மை இல்லாத நாடாளுமன்றம் அமைந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதாவது இவங்களோட அரசாங்கத்துக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வரப்படும். அப்படி கொண்டு வரப்படும் பட்சத்துல ஆட்சி கலைக்கப்பட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளை சேர்ந்த மற்றும் சிங்கள அரசியல்வாதிகளை ஒன்றிணைத்துக் கொண்டு தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற பெரும்பான்மையை கைப்பற்ற முயற்சிக்குமான்னு தெரியல. இலங்கையில இதுவரை இல்லாத சவால் மிகுந்த ஆட்சியாகவே அனுரகுமார திசாநாயக்கோட தலைமையிலான ஆட்சி காணப்படுது. மக்கள் வெற்றியோட ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த அனுரகுமார திசாநாயக்கோட ஜனாதிபதி பயணம் எப்படி இருக்கும்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
ஐக்கிய ராச்சியத்தின் அங்கீகாரம் பெற்ற diploma course Amazon college and கேம்பஸில் கற்பதற்கு உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு. Diploma in psychology and counselling, diploma in information technology, diploma in teacher training, diploma in business management, diploma in early childhood education, diploma in English. நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ தொடர்பு ஏற்படுத்தி பதிவு செய்யலாம். முதல் 100 மாணவர்களுக்கு ரூபாய் 10,000 உதவித்தொகை வழங்கப்படும். 6 மாத டிப்ளோமா பாடநெறியின் பின்னர் ஒரு வருட ஹையர் நேஷனல் டிப்ளோமாவை தொடரலாம். BMICH இல் பட்டமளிப்பு. மேலதிக விவரங்களுக்கு www.amazoncollege.lk என்ற மின்னஞ்சல் ஊடாகவும் 0741969918 0765204605 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கும் அழைக்கலாம்.